சப்பாத்தி சுடும்போது அதில் ஏன் அவசியம் ஒரு ஸ்பூன் நெய் தடவணும் தெரியுமா? இதுல இவ்வளவு விஷயம் இருக்கா? இந்திய உணவுக்கும் நெய்க்கும் நெருக்கமான ஒரு பந்தம் இருக்குங்க. எல்லா இந்திய சமையலிலுமே நெய் அத்தியாவசியமான ஒரு பொருளா இருக்கு. பெரும்பாலான இந்திய குடும்பங்கள்ல சப்பாத்தி அப்படின்றது ஒரு பிரதானமான உணவு. பெரும்பாலும் நம்ம செய்யக்கூடிய தப்பு சப்பாத்தி சுட்ட உடனே அதுல நெய் தடவாம இருக்கிறது. சப்பாத்தி சமைச்ச உடனே அதுல நெய் தடவுறது ஒரு எளிய பாரம்பரியமா இருக்கலாம். ஆனா அது சுவையை மேம்படுத்துறது மட்டும் இல்லைங்க, நிறைய நன்மைகளை கொடுக்குது. செரிமானத்தை அதிகரிக்கிறதுல இருந்து நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துறது வரைக்கும் சப்பாத்தில நெய் தடவுறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். செரிமானத்தை ஊக்குவிக்கும். நெய் புரோட்டீன் நிறைந்த மூலம். இது ஒரு குறுகிய சங்கிலி கொழுப்பு அமிலம். ஆரோக்கியமான குடல் இயக்கத்தை பராமரிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. புரோட்டீன் பண்றது குடல் சுவரை வலுப்படுத்தக்கூடிய ஆரோக்கியமான குடல் பாக்டீரியாவின் வளர்ச்சி அதிகரிக்குது. சப்பாத்தி மேல நெய் தடவும் போது நெய் செரிமான மண்டலத்தை ஸ்ட்ராங் ஆக்குது. ஸோ குடல் இயக்கம் சீரா இருக்கும். இதனால மலச்சிக்கல் தடுக்கும். இதுல விட்டமின் ஏ, டி, இ, கே இது எல்லாமே இருக்கும். உடலுடைய செயல்பாடுகளை சீராக்கும். ஆரோக்கியமான கொழுப்பை வழங்குகிறது. மற்ற சமையல் எண்ணெய் மாதிரி இல்லாம நெய்யில ஆரோக்கியமான நிறைவுற்ற கொழுப்புகள் இருக்கு. அது உங்களுடைய வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்குது. ஸோ இந்த கொழுப்புகள் மிதமான அளவுல ஆற்றலை கொடுக்குது. செல்லுலார் செயல்பாடுகளுக்கு உதவுது. தேவையில்லாத கொழுப்பை எரிக்க உதவுது. இது சப்பாத்தில நெய் யூஸ் பண்றப்போ அந்த பதப்படுத்தப்பட்ட எண்ணெயில இருக்கக்கூடிய ஆரோக்கியமான டிரான்ஸ் கொழுப்புகள் இல்லாமல் ஆக்குது. அமைப்பு மற்றும் சுவையை அதிகரிக்கிறது. ஒரு சாதாரண சப்பாத்தி சில நேரத்துல ரொம்ப உலர்ந்ததாகவும் சுவையற்றதாகவும் இருக்கும். இந்த நிலையில ஒரு ஸ்பூன் நெய் சப்பாத்தியுடைய சுவையை மேம்படுத்த மென்மையான உருகக்கூடிய அமைப்பையும் வழங்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. நெய்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. குறிப்பா இதுல இருக்கக்கூடிய விட்டமின் இ ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராடுது. உங்க நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஸ்ட்ராங் ஆக்குது. இதுல லினோலிக் அமிலம் இருக்குது. இது அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். விட்டமின் K2 சிறந்த ஆதாரமா நெய் இருக்கு. நெய் சப்பாத்தில தடவுறப்போ மற்ற மூலங்கள்ல கிடைக்கக்கூடிய கால்சியத்தை உறிஞ்சுறதுக்கு உங்க உடம்பை தயார் பண்ணுது. எலும்புகளுடைய ஆரோக்கியத்தை ஸ்ட்ராங் ஆக்குது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.